இன்னைக்கு தமிழிசையை அமித்ஷா மிரட்டுற மாதிரியான ஒரு வீடியோ வைரல் ஆயிருக்குது, நீங்களும் பார்த்திருப்பீங்க. ரொம்ப மரியாதையா ரெண்டு கையையும் எடுத்து கும்பிட்ட தமிழிசைய ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்கிற மாதிரி, ஐ மீன் ஒற்றை விரலை காட்டி ஒரு மிரட்டு மிரட்டுற மாதிரி தான் இருக்குது அந்த வீடியோ. அப்படி அமித்ஷா தமிழிசையை என்ன சொல்லி தான் திட்டியிருப்பாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, இந்த பாருமா நாக்கை அடக்கிக்கிட்டு இருக்கணும், கண்ட இடத்துலையும் கண்டதையும் கச கசன்னு பேசிக்கிட்டு தெரியக்கூடாது அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாது, இல்ல அவர் இந்தியில இப்படிதான் திட்டியிருப்பாருன்னு சொல்றதுக்கும் எனக்கும் ஹிந்தி தெரியாது. அதனால அவங்க என்ன சொல்லி திட்டியிருந்தா நமக்கு என்ன? சங்கிகளுக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கும், காவிகளுக்குள்ள ஆயிரம் கசமுசாக்கள் இருக்கும், அந்த கருமமெல்லாம் நமக்கு எதுக்குங்கிறேன். பெரிய சங்கி சின்ன சங்கியை திட்டுது, அது அவங்களோட உட்கட்சி விவகாரம், அந்த கருமமெல்லாம் நமக்கு எதுக்குங்கிறேன். ஆனா ஒண்ணு நம்ம ஆளுங்க பேசுறாங்கல்ல, அந்த வீடியோவில் அமித்ஷா தமிழிசையை ஒரு காட்டு காட்டுறாரு, மிரட்ட தான் செய்யறாருன்னு நம்ம ஆளுங்கெல்லாம் பேசுறாங்கல்ல, அது உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா இந்த மீட்டிங் முடிஞ்சு அந்த அம்மா ஏர்போர்ட்ல வந்து இறங்கும் போதே நம்ம ஊர் மீடியாக்காரன்லாம் தமிழிசையை ஏர்போர்ட்ல வச்சே மடக்கிட்டானுங்க. மேடம் இதை பத்தி என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு கருத்தெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த அம்மா வாயே திறக்கலையே, என் பேரனுக்கு புத்தகத்துக்கு அட்டை போட்டு கொடுக்குற முக்கியமான வேலை இருக்குது, நான் இமீடியட்டா போயே ஆகணும், உட்ரா சண்முகம் வண்டி என்ன அந்த அம்மா தெரிச்சு ஓடிருச்சு. ஸோ ஏதோ சம்பவம் தரமா நடந்திருக்குது. இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அமித்ஷாவும் தமிழிசையும் சந்திச்சுக்கிட்டாங்கல்ல, இந்த சந்திப்பு எங்க நடந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பதவியேற்றார்ல, அந்த பதவியேற்பு விழாவில் தான் இது நடந்திருக்குது. அந்த பதவியேற்பு விழாவில் அத்தனை காவிகளும் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. மோடிஜி, அமித்ஷாஜி, நட்டாஜியில ஆரம்பிச்சு நம்ம ஊர் ஓபிஎஸ்ஜி, ரஜினிகாந்த் ஜி வரைக்கும் அத்தனை ஜிகளும் அதுல கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுல மிஸ் ஆன ஒரே ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை ஜி தான். ஏன் அண்ணாமலை ஜியை அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடல? ஏன்னா தென்னிந்தியா முழுக்க பிஜேபியோட வெற்றிக்கு ஓடி ஓடி உழைச்சதுல அண்ணாமலை ஜிக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. அப்படிப்பட்ட அண்ணாமலை ஜிக்கு அந்த மேடையில ஏன் இடம் இல்லை? ஏன்னா இன்னைக்கு அயோத்தியில முகாமிட்டிருக்க வேண்டிய அத்தனை காவி புயல்களும் வேற வழியே இல்லாம ஆந்திராவோட அமராவதியில வந்து முகாமிட்டு இருக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அண்ணாமலைங்கிறது. உங்களுக்கும் எனக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம், காவி புயல்களுக்குமா தெரியாது, ஜீக்களுக்குமா தெரியாது. அதனால கடிகாரத்துல கையை வச்ச மொத டெட் பாடி நீதாங்கிற மாதிரி விஜயவாடா பக்கம் உன்னை பார்த்தேன், அந்த இடத்துலயே வெட்டி புதைச்சிருவேன்னு ஜீக்கெல்லாம் அண்ணாமலையை மிரட்டி இருக்கிறதுக்கெல்லாம் பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் அண்ணாமலை ஜி இப்ப எங்க இருக்கிறாருன்னே தெரியல. ரைட், இன்னைக்கு ஆந்திராவோட சிஎம்மா சந்திரபாபு நாயுடு பதவி ஏத்துக்கிட்டார்ல, அந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம புரிஞ்சுக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்னு, மோடி அயோத்திக்கு ராமரை பார்க்க போகாம நேரா ஆந்திராவுக்கு அமராவதியை பார்க்க வந்திருக்கிறாரு. இன்னொன்னு, பதவி ஏத்துக்கிட்ட கையோட சந்திரபாபு அமராவதியை கட்டியே தீருவேன், ஐ மீன் அமராவதிங்கிற அந்த நகரத்தை நிர்மாணிச்சே தீருவேன் அப்படின்னு சபதம் எடுத்திருக்கிறாரு. இதுல மொத மேட்ருக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே சந்திரபாபு அமராவதியை கட்டி பிடிக்கிற கதையை பத்தி பார்த்துட்டு வந்துருவான். ஆக்சுவலா சந்திரபாபு எப்பயுமே தன்னை ஒரு ஹைடெக் முதல்வராக காட்டிக்கவே தான் முயற்சி பண்ணுவாரு. அதாவது சந்திரபாபுவை பொறுத்த வரைக்கும் நாட்டில் எவனுக்கு சோத்துக்கு இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, எவன் விளங்குனா என்ன, விளங்கலைனா என்ன, யாருக்கு என்ன கிடைச்சா என்ன, கிடைக்கலனா என்ன, அதை பற்றியெல்லாம் அவருக்கு எந்த க கவலையும் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த மாநிலத்தோட தலைநகரம் பல பலன் இருக்கணும், அதுதான் அவருக்கு ரொம்ப முக்கியம். உள்ளூர் வெளியூர் மக்கள்லாம் ஆந்திராவுக்கு வந்து பார்த்தாங்கன்னா இது என்ன ஆந்திரா தலைநகர் மாதிரியே இல்லையே, அமெரிக்காவோட தலைநகரம் மாதிரி இருக்குதே அப்படின்னு ஆன்னு வாயை பொழக்கணும். அதுலேயே தான் சந்திரபாபு எப்பயுமே குறியா இருப்பாப்புல. இப்போ இந்த ஆந்திரா பிரியறதுக்கு முன்னாடியே ஒன்றுபட்ட ஆந்திராவா ஆந்திராவா இருக்கும்போது ஹைதராபாத்தையே தான் கட்டிக்கிட்டு அழுதாப்புல சந்திரபாபு. ஹைதராபாத் கண்ணாடி பில்டிங் எல்லாம் சும்மா பல பலன்னு இருக்கணும், நாக்க போட்டு நக்குன மாதிரி நீட்டா இருக்கணுங்கிறதுல சந்திரபாபு ரொம்ப குறியா இருந்தாப்புல. ஹைதராபாத்தை கட்டிக்கிட்டே தான் அழுதாப்புல. இன்னைக்கு ஹைதராபாத்தோட சில ஏரியாக்கள்லாம் பல பலன் இருக்குது, வேற லெவல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இருக்குதுன்னா அதுக்கு அப்போ சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்துல அவர் ஹைதராபாத்தை தீட்டு தீட்டுன்னு தீட்டுனது, பழைய துணியெல்லாம் வச்சு தொட தொடன்னு தொடச்சது, நாக்க போட்டு நக்குனதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம். ஆனா ஆந்திர மக்களை பொறுத்த வரைக்கும் நாயுடு இப்படி ஹைதராபாத்தையே நக்கிட்டு கிடக்கிறத சுத்தமா விரும்பல. யோ, ஆந்திராங்கிறது ஹைதராபாத் மட்டும் கிடையாதுயா, ஹைதராபாத்துக்கு வெளியே ஆந்திரா பறந்து விரிஞ்சு கிடக்குது, அங்க கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் நீ ஏன்னு கூட கண்டுக்கல, அவங்கெல்லாம் இருக்கிறாங்களா செத்து போயிட்டாங்களான்னு கூட நீ கவலைப்படல, கிராமத்து ஆந்திராவுக்கெல்லாம் நீ எதுவுமே செய்யல, ரூரல் ஆந்திராவுக்கெல்லாம் நீ ஒண்ணுமே பண்ணலன்னு ரெண்டாயிரத்தி நாலுல ஒரே குத்தா குத்தி நாயுடுவை கொண்டு போய் கூப்புல உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் முழுசா பத்து வருஷம் நாயுடு கூப்புல தான் உட்காந்துருந்தாரு. நாயுடுன்னு ஒரு ஆள் இருக்கிறாரா இல்லையான்னு ஆந்திரா மக்களுக்கே தெரியுமா தெரியாதாங்கிற நிலைமையெல்லாம் இருந்தது. அப்புறம் ஒரு வழியா ரெண்டாயிரத்தி பதினாலுல திரும்பவும் ஆட்சியை பிடிக்கிறாரு. ஆட்சியை பிடிச்ச உடனே திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாரு. இந்த தடவை ஆந்திரா பிரிஞ்சிருச்சுல, ஹைதராபாத் தெலுங்கானாவுக்கு போயிருச்சுல, ஸோ இந்த தடவை புது கதை, அதுதான் அமராவதி. அதாவது விஜயவாடா பக்கத்தில் அமராவதின்னு ஒரு நகரத்தை நிர்மாணிக்க போறேன், அது உலக தரத்தில் இருக்க போகுது, இது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை உலகத்துக்கே ஒரு முன்னுதாரண நகரமா இந்த அமராவதி இருக்க போகுதுன்னு திரும்பவும் ஆரம்பிச்சாப்புல. எட்டாயிரம் ஏக்கர்ல இந்த அமராவதியை கட்டி முடிச்சு ஆந்திராவோட தலைநகரமா இதை நான் மாத்த போறேன் அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிச்சாரு. அப்ப பிஜேபியோட கூட்டணியில் இருந்ததுனால இந்த அமராவதிக்காக நிதி கேட்டு மத்திய அரசுகிட்ட பிரஷர்லாம் கொடுத்தாரு. ஆனா காவி கும்பல்கள்ட்ட இந்த பருப்பெல்லாம் வேகுமா? அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, கூழு குடிக்கிறதுக்கு வேணும்னா வர்றோம், கொடுக்கறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரி. இந்த பாருங்க நாயுடுகாரு, அமராவதிக்கு அடிக்கல் நாட்டுறதுக்கு கூப்பிடுங்க, வந்து அடிக்கலை நாட்டிட்டு போட்டாவுக்கு போசெல்லாம் கொடுக்குறான். காசு கீசு கேட்டிங்கன்னா அவ்வளோதான், காசு கேட்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னா கெட்ட வார்த்தையில திட்டி விடுவோம் பார்த்துங்க அப்படின்னு நாயுடுவை விரட்டி விட்டாங்க. அந்த கடுப்புல தான் பிஜேபி அலையன்ஸையே நாயுடு அப்போ முறிச்சுக்கிட்டாப்புல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆந்திர மக்களும் ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. என்னடா இந்த ஆளுக்கு இதே வேலை கூந்தலா இருக்குதே, ஒன்று ஹைதராபாத்துன்னு அதையே நக்கிட்டு கிடக்குறான், இல்லைன்னா அமராவதின்னு புதுசாக ஒன்றை சொல்லி நக்க ஆரம்பிக்கிறான், இவனுக்கு ஓட்டு போட்டோம்னா நாம சோத்துக்கு நக்கிட்டு போக வேண்டியதான் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெகனுக்கு ஒரே குத்தா குத்தா குத்தி நேராக நாயுடுவை கொண்டு போய் திரும்பவும் கூப்பில் உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் ஜெகனோட இந்த அஞ்சு வருஷ ஆட்சி காலத்துல தான் ஆந்திராவில் சாதாரண மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லது நடந்திருக்குது. ஸ்கூலில் புக்கு கொடுக்கறது, ஷூ கொடுக்கறது, பை கொடுக்கறது, சைக்கிள் கொடுக்கறது, ஸ்கூல் போகிற பசங்களோட அவங்க அம்மாக்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறதுன்னு சில பல தட்டு திட்டங்களை ஜெகன் நல்லா தான் பண்ணாரு.
ஆனா ஏடு குண்டல வாடாக்கள் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, திரும்பவும் கூப்புல உக்காந்துருந்த சந்திரபாபுவை கூட்டு வந்து இப்ப கும்மி அடிக்க விட்டுருக்காங்க. அவரும் வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாரு அமராவதியை கட்டியே தீருவேன்னு. ஆனா இந்த தடவை அமராவதி கட்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா மத்தியில இவரோட கூட்டணியில தானே ஆட்சியே நடக்குது. அதனால காவிகள்கிட்ட டிமாண்டை வச்சு சில பல ஆயிரம் கோடிகளை அப்படியே அமராவதியை நோக்கி அள்ளி எறியறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம். இந்த பாருங்க ஜி, குஜராத்தை குளிப்பாட்டுற மாதிரி ஆந்திராவையும் குளிப்பாட்டுங்க, அமராவதியும் குளிப்பாட்டுங்க, சில பல ஆயிரம் கோடிகளை அப்படியே அள்ளி தெளிங்க, அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க ஆள்றதுக்கு நான் கேரண்டின்னு காவிகள்கிட்ட நாயுடு டீல் பேசியிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதனால அமராவதி நிர்மாணிக்கப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். மற்றபடி நாயுடுவும் காவி கும்பல் மாதிரி தான். சாதாரண மக்களுக்கு நல்லது செய்யறதுன்னா என்னன்னு நாயுடுவுக்கும் தெரியாது. காவிகள் அம்பானி அதானிகளை கட்டிட்டு அழுவாங்க, நாயுடு அமராவதியை கட்டிட்டு அழுவாரு, அவ்வளவுதான் வித்தியாசம். ரைட், இப்ப அந்த மோடி அயோத்தி ராமர் கோயிலுக்கு போகாம ஆந்திரா அமராவதிக்கு வந்த அந்த கதைக்கு வர்றேன். அதாவது மோடி அயோத்தி ராமர் கோயிலை பத்தி பேசவும் இல்லை, அதுக்கு இது வரைக்கும் போகவும் இல்லை. ஆக்சுவலா நானூறு சீட்டெல்லாம் இந்த தடவை மோடிக்கு கிடைச்சிருந்ததுன்னு வைங்க, அவ்வளவுதான். மோடியோட பதவியேற்பு விழாவே அயோத்தி ராமர் கோயிலில் தான் நடந்திருக்கும். அமைச்சர்கள்லாம் என்ன பண்றீங்கன்னா, நேராக நீங்க அயோத்திக்கு வந்துருங்க, நான் குடியரசுத் தலைவரை கூட்டிக்கிட்டு குறுக்கு வழியில் அயோத்திக்கு வந்துடுறேன் அப்படின்னு தான் நம்ம ஜி சொல்லியிருப்பாரு. அயோத்தி ராமர் மண் முன்னிலையில தான் மோடி மன்னரா முடிசூடியிருப்பாரு. நல்ல வேளை அது நடக்கல. இதுல இருக்கிற விஷயம் என்னன்னா, ராமர் கோயிலுக்கு மோடி இனிமேல் எப்பயுமே போக மாட்டாருன்னுலாம் சொல்ல முடியாது. இது வரைக்கும் போகல, நாளைக்கும் போக போறதில்ல. ஏன்னா நாளைக்கு இத்தாலிக்கு ஜி செவன் மீட்டிங்காக பிரதமர் போறாருங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்திருக்குது. ஸோ அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு அவர் அங்கே போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்காக அவர் ராமர் கோயிலுக்கே போக மாட்டாருன்னுலாம் சொல்ல முடியாது. அங்கே போய் அழுது புலம்புறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ராமர் என்ன கைவிட்டாலும் நான் ராமரை கைவிட மாட்டேன்லாம் சீன் போடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுல இருக்கிற மேட்ரு என்னன்னா, ராமர் கோயில் பருப்பு இனி வேகாது. இது நம்ம எல்லாத்த விட அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால ராமர் கோயிலுக்கே மோடி திரும்பவும் போனாலும் அது அவங்களோட கோர் அரசியலெல்லாம் இருக்க போறதில்ல. அவங்க வேற ஒன்றை கண்டுபிடிச்சி தான் ஆகணும், வேற ஒரு அரசியலை கையில் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா இவங்களுக்கு சாதாரண மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் துளி கூட கிடையாது. அதே நேரம் ஆட்சி அதிகாரத்தை விட்டு போற எண்ணமும் இவங்களுக்கு துளி கூட கிடையாது. ஸோ இது ரெண்டும் ஒரு சேர நடக்கணும்னா, இது ரெண்டும் ஒரே சமயத்தில் நடக்கணும்னா ராமர் கோயில் மாதிரியான ஒரு வலுவான விஷயத்தை கண்டுபிடிச்சே ஆகணும். இன்ஃபேக்ட் ராமர் கோயிலை விட அது இன்னும் வலுவானதாக இருக்கணும். அப்பதான் இவங்க தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்க முடியும். ஸோ என்ன பண்ண போறாங்க? பெரிய அளவுக்கு ஜாதி சண்டைகளை எல்லாம் மூட்டி விட போறாங்களா, இல்லை ரொம்ப பெரிய அளவுக்கு தேசபக்தி நாடகத்தை எல்லாம் நடத்த போறாங்களா? பாகிஸ்தான், பங்களாதேஷ், சீனாவை எல்லாம் காட்டி பெரிய அளவுக்கு, ரொம்ப பெரிய அளவுக்கு தேசபக்தி நாடகத்தை எல்லாம் ரொம்ப வெற்றிகரமாக நடத்த போறாங்களா தெரியல. என்ன வேணும்னாலும் செய்வாங்க. ஆனால் தரமான சம்பவங்கள் உண்டு. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணமெல்லாம் இவங்களுக்கு துளிவோட கிடையாது. அதே நேரம் ஆட்சி அதிகாரத்தை விட்டு போற எண்ணமும் கிடையாது. இது ரெண்டும் ஒரே சமயத்தில் நடக்கணும்னா வலுவான ஒரு விஷயம் வேணும். அந்த வலுவான விஷயம் என்னங்கிறது தான் நம்ம முன்னாடி இருக்கிற பில்லியன் டாலர் கேள்வி. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.